om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னிடம் பேசுவதற்காக காலையிலிருந்து காத்திருக்கிறேன். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இரவுதான் நீ இதை கேட்பாய் என உன் தலையெழுத்தில் எழுதப்பட்டிருக்கும் போது யாரால் எப்படி விதியை மாற்ற முடியும்? அது கூட எதற்காக இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? நாளை விடியப் போகிற பொன்னான புதன்கிழமையானது உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புத நாளாக இருக்கப் போகிறது. இதுவரை நீ அடைந்திராத சந்தோஷத்தையும் அளவில்லாத மகிழ்ச்சியையும் பெறுவதற்கான நாளாக நாளைய நாளைத்தான் நான் குறித்து வைத்திருக்கிறேன் என் செல்வமே. இனிமேல் உன்னை நம்பிய மனிதர்களுக்கும் நீ நேர்மையாக நடந்து கொள். நீ நம்புகிற மனிதர்களும் உன்னை ஏமாற்றாத அளவில் நான் அவர்களை பார்த்து வழி நடத்துவேன். நம்பிக்கை என்பது கண்ணாடி போன்றதுதானே. ஒரு முறை அந்த கண்ணாடி கீழே விழுந்து உடைந்து விட்டால் என்னதான் முயற்சி செய்தாலும் அதை பழைய அழகோடு கொண்டு வர முடியாது. அதே போலதான் நீ நம்பிக்கை வைத்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, உன்னை நம்பிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஏமாறாமல் ஏமாற்றாமல் நடந்து கொள்ள முயற்சி செய். உன்னை செதுக்குவதற்கு நீ புத்தனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. உன் அப்பன் முருகன் சொல்கிற வழிப்படி நேர்மையான வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் போதும். உன் மனதிற்குள் சில வலிகளும் வேதனைகளும் இருக்கிறது அல்லவா? அதன் மூலமாகவே நீ உன்னை அழகாய் செதுக்கி விடலாம். ஏனெனில் இந்த தவறுகள் மீண்டும் உன் வாழ்வில் நடக்கக்கூடாது. நீ பட்ட கஷ்டமும் நஷ்டமும் மீண்டும் உன்னை நெருங்கக்கூடாது என்று தானே நினைக்கிறாய். அந்த எண்ணமே இனி உன்னை சிறப்பாய் வாழ்வதற்கான வழிகளை அனுபவமாய் கொடுக்கும். தினமும் என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கு நீயே தைரியமும் ஊக்கமும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்க பழகு. வேறு யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே என் செல்வமே. நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். நீ செய்யக்கூடிய நன்மைக்கெல்லாம் நான் உனக்கு உதவி செய்வேன், நீ செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் தண்டனையை தருவேன் என்று சொன்னபடிதான் இத்தனை நாட்கள் நீ செய்த நன்மைக்கும் மற்றவர்களுக்கு செய்த உதவிகளுக்குமாக சேர்த்து புண்ணிய பலனை கொடுப்பதற்காக இப்போது வந்துள்ளேன். உன் உணர்வுகளை மதிக்காத மனிதர்களிடத்தில் போய் நீ உரிமையை எதிர்பார்க்கிறாய். உரிமைக்கு மட்டும் அவர்களுக்கு இடம் கொடுக்காதே. உன்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள், உன்னிடம் சரியாக பேசுவதும் கிடையாது. ஆனால் உரிமை எடுத்து உன்னிடம் வேலை வாங்குவதற்கு மட்டும் வந்து விடுகிறார்களா? இப்படிப்பட்ட உறவுகளிடம் நீ பேசி பழகி என்ன பயன்? பேசவும் சிரிக்கவும் அவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள். அவர்களுக்கு வேலை என்றாலும் உதவி என்றாலும் உன்னைத்தான் கூப்பிடுகிறார்கள். ஆனால் உனக்கும் ஒரு ஆசை இருக்கும், உனக்கும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். நீயும் மதிப்பையும் மரியாதையும் எதிர்பார்ப்பாய் என்பதை மட்டும் ஏன் அவர்கள் மறந்து விடுகிறார்கள்?
அவர்களுக்கு எதுவும் தெரியாமல் இல்லை என் செல்வமே. எல்லாம் தெரியும். உன்னுடைய எண்ணமும் தெரியும், உன்னுடைய எதிர்பார்ப்பும் தெரியும், உன்னுடைய ஆசையும் தெரியும். இருந்தும் அவர்கள் உன்னை மதிக்காமல் செய்யக்கூடிய இந்த செயலை இனிமேலாவது உணர்ந்து அவர்களிடமிருந்து விலகி இருக்கப்பார். எப்போதுமே அருகில் இருக்கும்போது இந்த மனிதர்களுக்கு சிலவற்றின் மதிப்பு தெரியாது என்பது போலதான் உன்னையும் மதிப்பு குறைவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை விட்டு விலகிய மறுநாளே நிச்சயமாக உன் அருமை பெருமையை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள் என் செல்வமே. அப்போது தெரியும் அவர்களுக்கு தான் இழந்தது பொக்கிசம், நீ ஒரு நல்ல பிள்ளை என்பதை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். யார் உன்னை நிராகரித்தாலும் அதை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. ஏனெனில் இந்த உலகில் எப்போதுமே விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் தானே வேண்டாம் என்று நிராகரித்து செல்லக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படித்தான் விலை உயர்ந்த பொக்கிசமான என் அன்பு பிள்ளையான உன்னை அவர்கள் அருகில் வைத்திருக்கக்கூடிய வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதி அவர்களுக்கு இல்லாமல் இருப்பதால் உன்னை நிராகரிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள். இந்த உலகில் மனிதன் எதை எதையோ தேடி அலைந்தாலும் இறுதியில் அமைதியைத்தானே தேவையோடு எதிர்பார்த்து வருகிறார். அப்படிப்பட்ட அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு ஆரம்ப வாழ்க்கையிலேயே கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாய்க்கும் மனதுக்கும் இடையில் உளைச்சல் அதிகமாகிவிட்டது. குடும்பத்தில் உறவுகளுக்குள் பிரச்சனைகளால் மனக்கவலைகளும் உனக்குள் அதிகரித்து விட்டது. எல்லாம் எனக்கு தெரியும். பல விஷயங்களை மனதிற்குள்ளேயே யோசித்து யோசித்து குழம்பிக் கொண்டு வாயளவில் புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய். யாரிடமும் போய் சொல்லவும் முடியவில்லை, நியாயம் கேட்கவும் முடியவில்லை. கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சி என்பது உனக்கானது மட்டுமல்ல, உன் குடும்பமும் சார்ந்ததுதானே. என்னதான் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் உனக்கும் சிந்தனை வேறுபட்டதாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஒன்றாய் ஒரே குடும்பத்தில் தானே வாழ்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது உனக்கான சந்தோஷத்தை நான் எப்படி தராமல் இருப்பேன்? கொஞ்சம் உன் மனக்குறைகளை எல்லாம் தூரமாக வைத்துவிட்டு குடும்பத்தில் எல்லாருக்கும் அன்பை கொடு. நிச்சயமாக உன் மனம் அமைதி பெறும். உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை புரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் நீ அழகாக வெற்றி நடை போடத்தான் போகிறாய் என் செல்வமே. எதை கண்டும் கவலை கொள்ளாதே. உன் மனம் கலங்கினால் உன் அப்பன் முருகன் என்னை மனதில் நினைத்து கொண்டு தியானித்தபடி அமைதியாக அமர்ந்துவிடு. அதுவும் முடியவில்லை என்றால் என் ஆலயத்திற்கு வந்து என் முகத்தை பார். நான் நிச்சயம் உனக்குள் தெளிதலையும் புரிதலையும் குழப்பத்தையும் தீர்த்து வைத்து சந்தோஷத்தை உருவாக்குவேன். நல்ல தெளிவும் புரிவும் உனக்குள் உண்டாகும் என் செல்வமே. எந்த செயலை செய்தாலும் நீ யோசித்து செய்தால் போதும். எல்லாவற்றையும் உன் அப்பன் முருகன் நான் சரி செய்வேன். யாமிருக்க பயம் ஏன்?
விதியோடு போராடி போராடியே உன் வாழ்க்கையில் நீ மிகவும் களைத்து போய்விட்டாய் என்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. முயற்சி மட்டும்தானே உன்னுடையது. உனக்கான தீர்ப்பை நான் தானே சொல்லப் போகிறேன். நிச்சயமாக உனக்கான தீர்ப்பு நல்ல விதமாக நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு அமையும். எதை கண்டும் கவலை கொள்ளாதே. விதி உனக்காக ஆயிரம் கதவுகளை மூடினாலும் நம்பிக்கையும் முயற்சியும் சேர்ந்து உனக்காக ஒரு ஜன்னலையாவது திறக்கும் என்று கேள்விப்பட்டிருப்பாய்தானே. உனக்காக ஒரு ஜன்னலை அல்ல, ஓராயிரம் ஜன்னல்களை திறந்து வைத்து உனக்கான வழிகாட்டலாய் நான் இருக்கப் போகிறேன். எதையும் யோசித்து கவலைப்பட்டு சோர்ந்து மூலையில் முடங்கிவிடாதே என் செல்வமே. கொஞ்சம் நீ கவலைப்பட்டால் கூட சோம்பல் உன்னிடம் பாய் போட்டு படுத்துக் கொள்ளும். உன் முயற்சியில் எப்போதும் என் அருள் இருக்கும். நான் எப்போதும் உன்னை ஆசீர்வதிக்க தயாராகத்தான் இருக்கிறேன். எதை கண்டும் கவலைப்படாமல் என்னை நோக்கி ஓடிவா. ஒரு சிலர் உன்னை பற்றி அவதூறாய் பேசுகிறார்களே என நினைத்து நீ ஏன் கவலை கொள்கிறாய்? தரக்குறைவானவர்களும் மதிப்பற்ற மரியாதை இல்லாத மனிதர்களும் எப்போதும் யாரை பார்த்தாவது எதையாவது சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். யார் வார்த்தைகளுக்கும் கவனம் கொள்ளாமல், யாருடைய விமர்சனங்களையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் உன் முயற்சியை மட்டும் நீ தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கை பயணத்தில் நீ வெற்றி பெறுவது உறுதி. வாழ்க்கையில் நீ போராடும் போதும் கஷ்டப்படும் போதும் உனக்கு உதவி செய்யவோ கைத்தட்டி உற்சாகப்படுத்தவோ யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிச்சயம் நீ வெற்றியடைந்து ஜெயித்த பிறகு உன்னிடம் கை குலுக்குவதற்கு முதலாளாக அவர்கள்தான் ஓடி வருவார்கள் என் செல்வமே. இந்த உலகத்தில் நீ பேசப்பட வேண்டும், இந்த உலகம் உன்னை மதிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ வெற்றியாளனாக இருக்க வேண்டும். வெற்றியாளனாக நீ மாற வேண்டுமானால் எப்போதும் உற்சாகத்தோடு உன் வாழ்க்கையில் முயற்சிகளை செய்து கொண்டு போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த போராட்டம் என்பது மன போராட்டம் கிடையாது, வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதற்கான போராட்டம். இதில் நிச்சயமாக நீ ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணையாய் இருப்பேன். நீ கீழே விழுகாமலே வாழவில்லை, விழுந்த போதும் எழுந்து நின்றாய். அதுதானே பெருமை. ஒவ்வொரு முறையும் உன்னை தூக்கிவிட்ட உன் அப்பன் முருகன் இந்த முறை உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்கப் போகிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்து நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக முடிந்துவிட்டது என்ற மகிழ்வோடு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழப்போகிறாய். நாளை விடியலானது உனக்கான விடியலாக இருக்கும். நாளை முதல் நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நீ மகிழ்வது உறுதி. om muruga.